நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VJ Beula. ஒரு ஸ்கூல்ல சார் வந்துட்டு ஹோம்ஒர்க் எழுதாத பசங்க எல்லாம் பெஞ்சு மேல ஏறி நில்லுங்க அப்படின்னு சொன்னாரா. எல்லாருமே பெஞ்சு மேல ஏறி நின்றுருக்காங்க. அதுல ஒரு பையன் ரொம்ப பாவமா நின்றுந்தானா. அவனை இங்க கூப்பிட்டு இங்க வா, நீ ஹோம்ஒர்க் எழுதலையா அப்படின்னு சொன்னானா. எனக்கு நீங்க சொல்லி கொடுத்த எதுவுமே புரியல சார் அப்படின்னானா அந்த பையன். சரி அம்மா கிட்ட கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். எனக்கு அம்மா இல்ல சார் அப்படின்னானா. ஐயோ அம்மா இல்லாத பிள்ளைய நம்ம இப்படி கஷ்டப்படுத்திட்டோமேன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சா. சரி ஓகேப்பா, அப்பா கிட்டயாவது கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னாரா. எனக்கு அப்பாவும் இல்ல சார் அப்படின்னு சொன்னானா அந்த பையன். அச்சச்சோ ச்சே, ஒரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைய நம்ம எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோம்னு சொல்லி அந்த பையனை தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு, நீ கவலைப்படாத தம்பி, உனக்கு அப்பா அம்மா இல்லாட்டி பரவாயில்ல, நாங்க இருக்கோம், நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம். சரி வீட்டுல அப்போ நீ யார்கிட்ட இருக்க, யார் உன்னை பாத்துக்கிறா அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன் அதே மாதிரி அப்பாவியா மூஞ்சி வச்சுட்டு, மம்மி டாடி தான் என்ன பாத்துக்கிறாங்க சார் அப்படின்னு சொன்னானா. வாத்தியார் எப்படி யோசிச்சிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி தாங்க நம்மளும் நம்ம லைஃப்ல கிடைக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்த உடனே அவங்களோட அப்பியரன்ஸ் வச்சோ அல்லது நம்ம கிட்ட அவங்க பேசுற விதத்தை வச்சோ இவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம என்னைக்குமே முடிவு பண்ணக்கூடாது. ஒருத்தரை பத்தி பழகி பார்த்துதான் அவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர மத்தவங்க சொல்றதை கேட்டோ அல்லது நம்மளுடைய ஒப்பீனியன் வச்சோ ஒரு ஆளை நம்ம என்னைக்குமே மதிப்பிடக்கூடாது. நன்றி.